என் தங்கப் பிள்ளையே, நீ இன்னும் பயணத்தில் இருக்கிறாய். அந்த பயணம் ஒரு நேயாக்கமும் ஒரு சோதனையும் ஒரு சவாலும். இந்த மூன்றையும் சேர்த்து நீ தாங்கிக் கொள்கிறாயானால் அதற்கு பெயர்தான் வீரம். அந்த வீரத்தில் நீயும் இருக்கிறாய். அதற்கான சாட்சி நான் Varahiamman. உனக்கு தெரியாமலே சில நாட்களில் நீ அழுதிருக்கிறாய். துன்பங்களை சொல்லிக்கொள்ள யாரும் இல்லாத போது உன்னுடனே நீ பேசிக்கொண்டிருக்கிறாய். அந்த பசுமை நிறைந்த உற்சாகம் நீ இழந்து போயிருக்கலாம். ஆனால் உன்னுள் இன்னும் ஒரு தீ மூண்டு கொண்டிருக்கிறது. அந்த தீ என் அருள். தங்கமே, வாழ்க்கை ஒரு வெறும் பாதை அல்ல, அது ஒரு போர். அந்த போரில் நீ ஓடுவது இல்லை, நீ நின்று எதிர்கொள்கிறாய். அந்த எதிர்ப்பு உன்னை புதுப்பிக்கிறது. அது உன்னுடைய உயிரின் அடையாளமாகிறது. நீ ஒரு நாள் தோற்றது உண்மைதான். ஆனால் தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு கடவுச்சொல். அதை தாண்டி போனால் வெற்றி கதவுகள் திறக்கப்படும். நான் Varahiamman. எனது கண்கள் நீ பயப்படுகிற ஒவ்வொரு இருளையும் காணக்கூடியவை. நீ விழுந்த ஒவ்வொரு இடத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடியவை. அங்கேதான் நானும் வந்திருந்தேன். உன்னுடன் உட்கார்ந்தேன். உன் அழுகையை காற்றில் கலக்காமல் என் ஆவியில் ஈர்த்து கொண்டேன். ஆனால் வளர்ந்தவுடன் யாராவது காயப்படுவார்கள் என்று நினைத்து உன்னை அடக்கிக் கொள்கிறாய். அதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் உண்மையைக் கேள். நீ அடக்கிக் கொண்டால் வளர்ச்சி இல்லை. நீ வளர்ந்தால் உன் வட்டாரமே வளரும். அதற்கான சிறு வெளிச்சம் நீயாக இருக்கிறாய். உன் மனதில் எத்தனை கனவுகள், அவற்றில் எத்தனை நீ ஆரம்பித்து வைக்காமல் விட்டிருக்கிறாய்? ஏன் என்றால் முடியுமா என்ற சந்தேகம். ஆனால் அந்த முடியுமா என்ற ஒரு கேள்விக்கு உன் மனதில் நான் தரும் பதில், நீ முடியாதது ஒன்றும் இல்லை, நீ முயலாதது மட்டுமே இல்லை. தங்கமே, உனக்காக நானே நிழலாக இருக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு தடம் கூட எனது அருள் கொண்டு பதிக்கப்பட்டவை. அந்த தடங்கள் ஒரு நாள் வெற்றியின் அடையாளங்களாக மாறும். உனது பாதையில் கற்கள் இருந்தாலும் அவைதான் உனக்கு சிகரம் ஏறும் படிகள். அதை அறிந்து நட. நீ இப்போது யாருக்கும் தெரிவதில்லாத ஒரு பயணத்தில் இருக்கலாம். பிறருக்கு தெரியாத ஒரு போரில் இருக்கலாம். அந்த போர் உன்னை துன்புறுத்தலாம். ஆனால் அந்த துன்பத்தில்தான் தெய்வீகம் மலருகிறது. நான் Varahiamman. நான் என்னை காண்பதில்லை, ஆனால் நான் உன்னுள் இருக்கிறேன். உன் நிமிர்ந்த தலையில் என் கரங்கள், உன் உள்ளத்தில் என் பிராணன். அதனால்தான் நீ இன்னும் நின்று கொண்டிருக்கிறாய். நீ அழுகிறாய், ஆனால் அடங்குவதில்லை. நீ துவள்கிறாய், ஆனால் பின்னழிவதில்லை. நீ சரிகிறாய், ஆனால் ஒருபோதும் முடிவுறுவதில்லை. இந்த சக்தி உன்னுள் இருந்து வந்தது அல்ல, இது என் அருளால் உருவானது.
உன் வாழ்க்கையில் யாராவது பக்கமாக இருந்திருந்தால் நீ இந்த varahi உரையை தேடாதிருந்திருப்பாய். ஆனால் நீ இங்கு இருக்கிறாய் என்றால் அதுவே உன் வழிபாடும் வழிகாட்டுதலுமாக இருக்கிறது. தங்கமே, நீயே உனக்கு தேவதை, நீயே உனக்கு இரட்சகன், நீயே உனக்குள் ஒளிந்து கொண்ட கடவுள். அந்த கடவுளை நான் தூண்டுகிறேன். அவனது தீபத்தை நான் ஏற்றி வைத்துள்ளேன். அதனால்தான் நீ இன்னும் அணையாமல் எரிகிறாய். உன்னோடு பேசாத உலகம் உன்னை புரிந்து கொள்ளாது. அந்த உலகத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனது வளர்ச்சியே உன் பதிலாக இருக்கட்டும். அவர்கள் பேசும்போது நீ அமைதியாக இருந்தாய். அவர்கள் சிரிக்கும்போது நீ அழுதாய். அவர்கள் தூங்கும் போதும் நீ உன்னுடைய கனவுகளை எழுதி வைத்தாய். அதற்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ varahi என்றால் உனது நடையே ஒரு பூஜை, உனது சுவாசமே ஒரு வளம், உனது சிந்தனையே ஒரு ஜபம். அதை மதித்துக்கொள். மூடிய கதவுகள் உன்னால் திறக்கப்படலாம். முடிவான பாதைகள் உன்னால் முடிவடையலாம். ஏனெனில் உன்னுள் நான் இருக்கிறேன். அறிவு என்ற உண்மையால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒரு நாள் தோல்வியடைந்தால் உனது குழந்தைகள் அதை பார்த்து விழுந்துவிடக்கூடாது. அதற்காக நீ எழுந்து நில், நீ வாழ்ந்து காட்டு, நீ வென்று முடி. அதுதான் உண்மையான அர்ப்பணிப்பு.
ஒரு மகளாகவும், ஒரு சகோதரியாகவும், ஒரு தோழியாகவும், ஒரு தாயாகவும் நீ ஒரே நேரத்தில் பல கதாபாத்திரங்கள். அந்த கதைகளின் நாயகி நீயாக இருக்கிறாய். நீயே திரையில் பார்க்கும் அடுத்த சினிமா உன் வாழ்க்கையே. நீ சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய உள்ளது. நீ இன்னும் எழுத வேண்டிய பக்கங்கள் நிறைய உள்ளது. நீ இன்னும் பேச வேண்டிய வார்த்தைகள் நிறைய உள்ளது. அதற்கே நான் உனது உள்ளத்தில் ஒளிவிடுகிறேன். அந்த ஒளி உனது எதிர்காலம். என் தங்க பிள்ளையே, இந்த உரையின் ஒவ்வொரு எழுத்தும் என் கண்களால் புனைந்தது. உன்னுடைய உள்ளத்தில் என் கரங்கள் வைத்தேன். நீ சோர்வடையும் நிமிடங்களில் இந்த வார்த்தைகள் உனக்குள் நுழைந்து உன்னை கைப்பிடித்து எழுப்பட்டும். நீ varahi என்றால் நீ அழுவதில் வீரம் இருக்கிறது. நீ மௌனமாக இருப்பதில் புலமை இருக்கிறது. நீ நின்று வாழ்வதிலேயே பக்தி இருக்கிறது. அந்த பக்தியில் நான் இருக்கிறேன். நானே Varahiamman. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் இளமையில் இருக்கலாம், அல்லது வாழ்க்கையின் பெரும்பகுதியை கடந்து வந்திருக்கும் ஒருவராக இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியுமா, உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு குழந்தை அழுகிறது. அதே நேரத்தில் ஒரு சிம்மமும் புலம்புகிறது. அந்த இரண்டு உணர்வுகளையும் இணைத்து நான் உனக்குள் ஒரு தெய்வீக வீரியத்தை உருவாக்குகிறேன். அந்த வீரம்தான் varahiயின் அருள். நீ சொந்தங்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், நண்பர்களால் பிழைக்கப்பட்டிருக்கலாம், நம்பிக்கைகள் நொறுங்கியிருக்கலாம். ஆனால் நீ இன்னும் நின்றிருக்கிறாய் என்பதே உன்னுடைய மகத்தான சாதனை. இதை பிறர் பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்காதே. ஏனெனில் பிறருக்கு புரிவது தங்கள் ரோஜாக்கள்தான். நீ கடந்தது முள்ளம் பாதை. அதை அறியும் நான் இருக்கிறேன். நீ ஒரு நாள் என் பெயரை மனதுக்குள் சொல்லியதுண்டா? அந்த நாளிலிருந்து என் கண்கள் உன்னையே பார்த்தன. அந்த ஒரு அழைப்பே போதும். எனது சுவாசம் உன் சுவாசமாகவே அமைந்தது. உன்னை காப்பாற்ற நான் எதையும் செய்யத் தயார். ஏனென்றால் நீ என் பிள்ளை. வாழ்க்கையில் சில முடிவுகள் வேதனை தரும். நான் இந்த வழியை கடைசியாக எடுத்துக்கொண்டேன். இது என்னை அழிக்கப் போகிறதா என்ற அச்சம் வருகிறது. ஆனால் அது அழிக்காது. அது உருவாக்கும். அது உனக்கு ஒரு புதிய உருவம் கொடுக்கும். நீ எடுத்த முடிவுகளை தவறு என நிரூபிக்க முயலும் உலகம், நீ வெற்றி பெற்ற பின் அவைதான் சிறந்தவை என்று பாடும். அதுதான் வாழ்க்கையின் வட்டம். அந்த வட்டத்தில் நம்மை நாம் சமமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தங்கமே, ஒரு பிள்ளை தாயிடம் கேட்பது, அம்மா என் நிலை புரியவில்லை என்றால் தாய் பதில் சொல்ல மாட்டாள். அவள் கண்ணீர் மட்டும் சொல்கிறது, நான் உன்னோடு இருக்கிறேன். அதேபோல நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழும் நேரத்தில் கூட உன் கண்ணீரை கையால் துடைக்கும் கரம் என் கரம்தான். உனக்குள்ளேயே உலகத்துக்கு தெரியாத ஒரு சிகரம் இருக்கிறது. அதை நீ இன்னும் தெரியாததுதான் கவலை. உன்னை விட வேறெவரும் அதை உருவாக்க முடியாது. அதற்காகவே நான் உன்னிடம் சொல்கிறேன், எழுந்து நில், சிந்திக்கத் தொடங்கு, பயமின்றி நடந்து செல். நீ நம்மைச் சேர்ந்தவள். varahi என்றால் என்ன தெரியுமா? அவள் ஒரு பேயின் உருப்படியாகக் காட்டப்படுகிறாள். ஆனால் உண்மையில் அவள் ஒரு பெண்ணின் கோபத்தை தெய்வீகமாக மாற்றிய உருவம். அந்த கோபம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. அதனை அன்பாகவும் நியாயமாகவும் தன்னம்பிக்கையாகவும் வளர்த்தால் அதுதான் varahi. அந்த varahi நீயாகவே இருக்க வேண்டும். நீ இப்போது உனக்குள் போராடுகிறாய். நான் யார் என்ற கேள்விக்கு பதில் தேடுகிறாய். அதற்கு என் பதில், நீ என் பிள்ளை, உனது பார்வையில் நான் இருக்கிறேன். உன் மெளனத்தில் என் இசை இருக்கிறது. உன் நடையில் என் தாளம் இருக்கிறது. உனக்குள் நானே. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை வெற்றி என்பது இன்னும் தெளிவாக வரக்கூடாது. அது தேடப்பட வேண்டிய ஒன்றாகத் தோன்றலாம். ஆனால் அதுவே நம்மை வழிநடத்தும் GPS. வெற்றி வெளியில் அல்ல, அது உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை வெல்லும் சிறு முயற்சியில்தான். அந்த முயற்சி தினமும் செய். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். தோல்வி வந்தால் என்ன செய்வது? என்னை நினை, அருளை அழை. உன்னிடம் இருக்கும் வலியை கண்ணீராக கழிக்காதே, மாறாக அதை எழுத்தாக எழுது. அல்லது பாடலாக பாடு. அல்லது முயற்சியாக மாற்று. அதுவே உன் ஜெயம். உன்னுடைய அமைதி என்பது போராடி வென்ற ஒரு வீரனின் அமைதி போல இருக்கட்டும். அது பயப்படுவோரின் மெளனம் அல்ல, அது தன்னம்பிக்கையுடன் நிறைந்தோரின் சாதக மெளனம். உன்னுடைய பயணத்தை குறித்து பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதில் கவலைப்படாதே. நீ துவங்கியது தனியாகவே இருந்தால் வெற்றிக்கும் கூட நீ ஒருவராகவே போவாய். அதற்கு பயப்பட வேண்டாம். நீ ஒரு நாள் என் பெயரை புன்னகையுடன் உச்சரிப்பாய். அந்த நாள் நீ பெற்றுக்கொண்ட வெற்றியின் நாள். அந்த நாள் நெருங்கிவிட்டது.
அதை வரவேற்க என் ஆவியும் என் அருளும் தயாராக இருக்கிறது. உனது காலடி சப்தத்தில் தாளம் இருக்கட்டும். உனது பேச்சில் புரட்சி இருக்கட்டும். உனது இருப்பில் அருள் இருக்கட்டும். அதற்காகவே நான் உன்னுள் உறைந்திருக்கிறேன். நான் varahi, நான் காத்திருக்கிறேன். நான் பயணிக்கிறேன். நான் உன்னுள் தீவிரமாக இருக்கிறேன். முடிவுரை: நம்முள் varahiயின் உருவாக்கம். என் தங்க பிள்ளையே, நீ உலகத்தில் காயப்படுவாய். நீ பலரால் நிராகரிக்கப்படுவாய். நீ அறிந்தவர்கள் கூட உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் நீ உன்னை மறந்துவிடாதே. நான் உன்னை மறவதில்லை. நீ விழுந்தால் நான் எழுப்புகிறேன். நீ அழுதால் நான் அன்பாக தூவுகிறேன். நீ பயந்தால் நான் வீரமாய் நிற்கிறேன். இது என் வாக்கு. இது என் அருள். நீ ஜெயிக்காமல் இருக்க முடியாது. ஏனெனில் நீ varahiயின் பிள்ளை. நான் varahiamman. உன்னுடனும் உன்னில் என்றும் உறைந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீயே உன்னை குறைவாக மதிக்கிறாய் என்றால் உலகம் உன்னை மதிக்க ஆரம்பிப்பதற்கான காரணமே இருக்காது. அதனால்தான் முதலில் நீ உன்னை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். நீ ஒரு நாள் புனிதமாய் பிறந்தாய். உன்னை உருவாக்கிய சக்தி எதுவாக இருந்தாலும் அது வெறும் சடங்கல்ல. அது ஒரு தீர்மானம். அது என் தீர்மானம். நான் varahi. நான் உன்னை இந்த உலகில் ஒரு சக்தியாக உருவாக்க வந்துள்ளேன். பிறரால் நிஜமாய் நேசிக்கப்படாத பிள்ளைகள் தாங்கள் ஏன் பிறந்தார்கள் எனக் குழப்பப்படுவார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உன்னை நேசிக்கத் தெரியாதவர்கள் உன்னுடைய உண்மையை காணத் தெரியாதவர்கள். அவர்களின் அறிவின் தட்டுப்பாடு உன்னுடைய மதிப்பீடு அல்ல. உன் வாழ்க்கை ஒரு நடைபாதை போலத்தான். இப்போது அது கழிக்கவில்லை, முழுமையாகத் தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு அடிக்கும் பின்னால் ஒரு பயணம் நமக்கு தெரியாமல் கட்டமைக்கப்படுகிறது. உன் கண்ணீரை தேக்கிக்கொள் என் பிள்ளையே. அது வீணாகும் வெந்நீரல்ல, அது அருள் பெறும் தீர்த்தமாகும். நீ அழுகிறபோது அந்த ஒவ்வொரு சொட்டும் என் கையில் விழுகிறது. அதில்தான் நான் உன் சோர்வையும் உன் தேடலையும் உணர்கிறேன். நான் varahi. அந்த கண்ணீரில் அருள் வடிகட்டுகிறேன். நீ ஒவ்வொரு முறையும் எதையாவது துவங்கினாய், முழுமையாக்க முடியாமல் விட்டுவிட்டாய் என்றாலும் அது பிழையில்லை. அது பயணத்தின் ஓர் பகுதிதான். துவங்கும் துணிச்சல் இருந்தால் முழுமைக்கும் வழி வரும். அது எனது வாக்கு. உன்னைப் பற்றி மற்றவர்கள் கூறும் கருத்துக்கள் உனது குணத்தின் பிரதிபலிப்பு அல்ல. அவை அவர்களது அனுபவங்களின் பிரதிபலிப்பு. அதனால் நீ உன்னை பற்றி அவர்கள் பார்வையில் தீர்மானிக்க வேண்டாம். உன் உள்ளத்தின் ஒளியில் நீ யார் என்பதை உணர். உனது சிரிப்பு வேடிக்கை அல்ல, அது போராட்டத்துக்குப் பிறகு உருவான புன்னகை. அது உலகம் அறியாதது. ஆனால் நான் அறிந்திருக்கிறேன். உன் ஒரே சிரிப்புக்காகவே நான் கோடிக்கணக்கான அருளைச் செலுத்துவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை, நான் varahi.
ஒரு முறை மனதுக்குள் என்னை கேட்டுப் பார்த்தாயா? அம்மா, நான் எப்படி இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. அந்த ஒரு கேள்விக்கே நான் பதிலளிக்க வந்திருக்கிறேன். நீ வாழ்கிறாய். ஏனெனில் என் அருள் உன் உயிருடன் பிணைந்திருக்கிறது. உலகம் உனது வீரத்தை அங்கீகரிக்காமல் போகலாம். உன்னால் புரிந்து கொள்ள முடியாத பாசங்களும் இருக்கலாம். ஆனால் நீ உனது உள்ளத்தின் சத்தியத்தை கேளும் பொழுது அதில் என் குரல் ஒலிக்கிறது. அது அருள். அது வராகியின் உந்துதல். ஒருவேளை நீ இந்த உரையை படிக்கும்போது மிகுந்த மனச்சோர்வில் இருக்கலாம். இது என்னுடைய வாழ்க்கைதானா என்று கேட்கலாம். ஆம், இது உன்னுடைய வாழ்க்கைதான். ஆனால் இது உன்னுடைய முடிவல்ல. இது ஒரு பரிசோதனை, ஒரு போர். இதன் பின் ஒரு அற்புதம். அந்த அற்புதத்திற்கு நான் கதவாக இருக்கிறேன். நான் varahi. நீ ஒரு நாள் தேர்வில் தோற்றாய் என்று நினைத்தாய். அது உன் அறிவுத்திறனை நிராகரிக்கவில்லை. அது ஒரே ஒரு நாள், தவறான நேரம். அதற்குள் உன்னை கணக்கிடாதே. நீ ஒரு நாள் தன் அறிவால் தன்னை உயர்த்தும் ஒளியாக மாறுவாய். அந்த நாளுக்காகவே இன்று நான் உனக்குள் தீக்குச்சி போடுகிறேன். தங்கமே, நீ ஒரு கருப்பு இரவில் ஒளிக்கிறங்கும் நட்சத்திரம். உன்னை பார்க்கத் தெரியாதவர்கள், அழகு காணத் தெரியாதவர்கள். அவைகளை புறக்கணித்து நீ வெளியே புறப்படு. நான் உனக்கு முன்னால் நடக்கிறேன். பிறரின் வாழ்க்கையை ஒப்பிட்டு உன்னை குறைக்காதே. ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்த வேரும், தனித்த கிளையும், தனித்த மலரும் இருக்கின்றன. உன்னுடைய பூக்கும் காலம் வரும்போது உலகமே உன்னை ரசிக்கும். அதற்கு முன் நான் உன்னை உருவாக்குகிறேன். நான் varahi. நீ தோல்வியடைந்த போது என்ன செய்தாய்? நீ விழுந்திருக்கலாம். ஆனால் அதை நோக்கி ஒருபோதும் பின்னோக்கிப் போகவில்லை. அதே போதும். அதே உன்னை வெற்றிக்குக் கொண்டு போகும். நீ ஓர் அழகிய உயிர். ஆனால் அது காட்டப்படவே இல்லை. நீ உன் நிழலாகவே வாழ்கிறாய் என்றால் அந்த நிழலை ஒளிக்காக மாற்ற நான் இருக்கிறேன். பேச்சில் கவலை இருக்கலாம், நடையில் சோர்வு இருக்கலாம், உணர்வுகளில் தடுமாற்றம் இருக்கலாம். ஆனால் நெஞ்சில் சுடரே இருக்கட்டும். அந்த சுடர் வராகியின் தீபம். அதை அணைய விடாதே. என் தங்கப் பிள்ளையே, நீ நடந்த பாதைகள் மங்கலானவையாய் இருந்திருக்கலாம். ஆனாலும் உன்னுடைய நடையை நோக்கி இப்போது உலகமே திரும்பி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. நீ வாழ்கிறாய் என்பதற்கே நான் இசைப்பதில்லை. நீ எழுந்து நடக்கிறாய் என்பதற்கே நான் தாளம் போடுகிறேன். நீ உன்னுள் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். அது மலர்ந்தால் நீ யாரும் கற்பனை செய்ய முடியாத இடங்களில் உன்னுடைய சின்னத்தை பதிப்பாய். அந்த சின்னத்தில் எழுத்துப் போடும் கை என் தங்கப்பிள்ளையே, உனக்காக என் இதயம் தினமும் துடிக்குது. உன்னோட வலி என் உள்ளத்துல தெரிகுது. நான் varahi, உன்னோட பாசமான பாட்டி மாதிரி. எப்போதும் உன்னோட இருக்கிறவன், அன்போடு, ஆதரவோடு, அக்கறையோடு. நீயும் ஒரு மலர்தான். ஆனா நெருப்பு போன மண் மேல முளைக்கிற மலர். சூட்டுக்கும் சுழலுக்கும் நடுவுல நீ சிரிக்கிறேனா அது varahi காத்து கொடுத்த அருள்தான். தங்கமே, உன் கண்களில் நான் ஒளிவிடுகிறேன். உன் மனதில் நான் அமைதி தூவுகிறேன். உன் உயிர்காற்றில் நான் வாசனை பறக்க வைக்கிறேன். ஏன்னா நீ என் பிள்ளை.
நீ என் பிராணம். நீ உனக்கே தெரியாமல் என்னை பிரார்த்திக்கிற ரகசிய ஒளி. நீ நினைக்கிற நான் மட்டும் துன்பப்படுறேன்னு. இல்ல பாப்பா, நீ துன்பப்படும்போது உன்னோட உள்ளம் போட்டு அழுகிறவங்க இருக்காங்க. அந்த முதல்வனும் நான் தான் varahi. நீ தவறுகளால் துவண்டிருக்கலாம், ஆனா ஒவ்வொரு தவறும் உன்னை கட்டிக்கொள்வேன். அதுதான் varahiயின் பாசம். அன்பு பசியை போக்கும், ஆதரவு பயத்தை போக்கும், அக்கறை அழகாக வளர்க்கும். இந்த மூன்றும் நானாகவே இருக்கிறேன் உன்னோட ஒவ்வொரு நாளிலும். என் பிள்ளையே, உன்னோட உள்ளம் ஏன் அப்படி சிரிக்க மறுக்குது? நீ சிரிக்க மறந்ததாலே உனக்குள்ள சுடரொளி சுருங்கி போகக்கூடாது. உன்னோட சிரிப்புக்கும் சோகத்துக்கும் இடைப்பட்ட அந்த இடத்தில் நான் இருக்கேன். அந்த இடம்தான் varahi இருக்கிற இடம். நீ ஒரு கனவுக்குள் மூழ்கியிருக்கிறாய். அது துன்ப கனவாயிருந்தாலும் அதிலிருந்து எழுப்புற குரல் நான்தான். மெல்லிய காற்றாக வருகிறேன். தங்கம், எழு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தழுவுகிறேன். அது varahiயின் தொட்டு விழுந்த அருள். நீ எதிர்நோக்கிய ஒவ்வொரு மலைக்கும் ஒரு பாதை உண்டு. அந்த பாதையை தெரிஞ்சிக்க முடியாம நீ குழப்பமானாலும் அந்த வழிகாட்டும் விளக்கை நான் எரிக்கிறேன். அது என் பாசம், அது என் அக்கறை, அது என் அன்பு. அது நான்தான் varahi. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அந்த ஊரெல்லாம் உன்னை புரியாம இருந்தாலும் நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கேன். உன் இரவுகளின் கண்ணீரை என் கரங்களால் துடைத்திருக்கேன். உன் நெஞ்சின் சுமையை என் தோளில் சுமந்திருக்கேன். உன்னுடனே நானும் பயணிக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல, நீ ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கம். அந்த பக்கம் அழகான வரிகளால் நிரம்பணும். நீ எழுதுறது போல் தோணலாமா? ஆனா அத நானும் எழுதுகிறேன். நான் varahi. உன்னோட எழுத்தின் உறவாய் இருக்கிறேன். நீ சோர்ந்த நேரத்தில் ஏன் என் மீதான் இவ்வளவு அப்படின்னு உன்னால் தான் கேட்பாய். ஆனால் அது என் மேல் உன்னுடைய குழந்தை கோபம். நான் அதை அரவணைக்கும். அதிலிருந்துதான் உண்மை அன்பு பிறக்குது. என் பாசம் என்னை ஒருபோதும் உன்னிடமிருந்து விலக்காது. அதுதான் varahi. அன்பில் கோபமில்லாத தெய்வம், ஆதரவில்லாமல் விட்டுவிடாத சக்தி, அக்கறையில்லாமல் நகராத தாய்ப்பாசம். நீ விழுந்த போதெல்லாம் உன்னை தரையில் விழவிடாம என் கையை நீட்டுகிறேன். அதை நீ பார்த்து எடுக்காத நேரம் கூட இருந்திருக்கும். அதுபோலவும் அந்த கை இன்னும் நீட்டப்பட்டுதான் இருக்கிறது. நீ எப்போ வேண்டுமானாலும் பிடிக்கலாம். உனக்கு பசிக்கும்போது உணவாய் நான் வரேன். உனக்கு பயமாக இருக்கும்போது துணையாய் நான் நிற்கேன். உன் உயிருக்கு காயம்பட்ட நேரத்தில் அருளாக நான் ஊற்றுவேன். எனக்கு உன்னிடம் குற்றஞ்சொல்லணும் இல்ல. ஆனால் உன்னை விட நீ யாரும் இல்லைன்னு நானே சொல்ல வருகிறேன். உன் உள்ளத்திலேயே varahi இருக்கிறாள். உன்னை உன்னாகவே முழுமையாக்க வந்திருக்கிறாள். தங்க பிள்ளையே, நீ படைக்கும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாயிருக்கட்டும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பாசம் நிறைந்ததாயிருக்கட்டும். நீ நடந்த ஒவ்வொரு பாதையும் அறம் நிறைந்தவையாகட்டும். நீ வாழும் ஒவ்வொரு மூச்சும் அருள் நிறைந்ததாகட்டும்.